டாஸ்க் முடிஞ்சாலும் அந்த வன்மம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து அன்ஷிதாட்டேருந்து போகல அப்படின்னு தான் சொல்லணும். ஒஸ்ட் பர்ஃபார்மராக பார்த்தீங்கன்னா ஜாக்லினையும் மஞ்சரியும் பார்த்தீங்கன்னா அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. ரயானையும் போட்டு அடின்னு அடிச்சாங்க. முத்துக்குமரன் வந்து இன்னைக்கு கேப்டன்சி டாஸ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நாலு வாரமாக அந்த பொண்ணு வருது, அவங்க அப்பா அம்மா வரும்போது ஒரு கேப்டனாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்தாரு. கடைசியில் அவருக்கே அது பின் விளைவாக ஆகிட்டு வீட்டுக்குள்ளே இருக்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கெஞ்சி கூத்தாடுற நிலைமையில ஆயிடுச்சு. கொஞ்சம் இறக்கம் இல்லையா, கல்லஞ்சக்காரனா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து இவங்க எல்லாம் கதறாங்க. லைவ் பார்த்தா நம்மளுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும். ஒரு மணி நேரமா நின்று கதறாங்க. ஏன்னா பிக் பாஸ் அவர் பாட்டுக்கும் ஹெட்போர்ட் போட்டு படுத்துட்டார் போல இருக்கு கீழே, இவங்க எல்லாம் மதிக்க கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கான ஒஸ்ட் பர்ஃபார்மரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் பர்ஃபார்மரையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. எல்லாமே ரத்தாயிருச்சு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. நாமினேஷன் ஃப்ரீயும் போயிருச்சு. ரயான் வந்து காப்பாற்றப்பட மாட்டாரு, இந்த வாரமே வெளியில போறாரு மங்களம் அங்கிளோட அப்படின்ற மாதிரியும் போயிட்டு இருக்கு. நாளைக்கு விஜய் சேதுபதி யாரை கேட்க போறாரு அது இப்பயே நம்மளுக்கு தெரிஞ்சு போகுது. எல்லாத்தையுமே நம்ம ஷோல பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க Sham. Bigg Boss season eight இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும். வியாழக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் இருக்கும், டாஸ்க் போயிட்டு இருக்கும். வெள்ளிக்கிழமைனாவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த இந்த டாஸ்க்கை வச்சு யார் பெஸ்ட்டு யார் ஒஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா ஜூலி அவர்களுக்கு ரெட் கார்பெட் கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி ஜாக்லின் அவர்களுக்கு ரெட் கார்பெட் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே வருத்தம், நம்ம ஒருவேளை வெளியில நெகட்டிவா போகுதோ அப்படின்ற மாதிரி. அது அன்ஷிதாக்கு கொண்டாட்டம். நான் நேத்தே சொல்லிட்டு இருந்தேன்ல, அவர் மிகப்பெரிய நடிகை அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கொடுத்தாங்க பாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா வெளியில வந்து மக்கள்கிட்ட அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, யார் ரெட் கார்பெட் இது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அது எத்தனை பேர் சொன்னாங்கன்னு தெரியல. கண்டிப்பா அதில் சௌந்தர்யா பேர் இருந்திருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க எதுக்கு ஜாக்லின் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஜாக்லின் கடந்து அழுவுது, நெகட்டிவா ஒருவேளை நம்மளை போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அழுதா யார் வந்து தேத்துவா? முன்னாடினா அந்த கோவா கேங் தேத்தும். இப்போ யார் அவங்க கூட இருக்கா? முத்து தான் பார்த்தீங்கன்னா நீ அழுவாத, நீ பாசிட்டிவாக எடுத்துட்டு போ, இதை வந்து கரெக்டாக கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அப்புறமேட்டு பெஸ்ட் பர்ஃபார்மர் யார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேர்ந்தெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஜெஃப்ரியை சொன்னதுல எனக்கு உடன்பாடே இல்லை. அவன் வந்து யார் அடிபட்டாலும் ஒருத்தன் கையை உடச்சு விட்றான், யாருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃபென்சிவ் மோட்ல அவன் இல்லவே இல்லை. எல்லாம் அக்ரெசிவ் மோட்ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி வந்து பெஸ்ட் பர்ஃபார்மராக இவங்க தேர்ந்தெடுத்தாங்க. எனக்கு பர்சனலாக உடன்பாடே கிடையாது. உங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா யார் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு உங்களுக்கு தோணுதோ இப்போ கூட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்த விதத்தில் வந்து சூப்பராக விளையாண்டது வந்து பவித்ரா பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லலாம். முத்துக்குமரனும் அவ்வளோ எஃபர்ட் போட்டார். ஜாக்லினும் வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எஃபர்ட் போட்டாங்க. அதனால் இவங்க எல்லாருமே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். ஒஸ்ட்டு அப்படின்னு எனக்கு தோன்றது கண்டிப்பாக அந்த கேமையே மாற்றி ப்ரொவோக் பண்ணிட்டு வேற மாதிரி கொண்டு போனேன் கண்டிப்பாக அன்ஷிதா வந்து இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யா கொடுக்கப்பட்ட ஒரு நாளில் கூட ஒன்றுமே பண்ணவே இல்லை. எனக்கு என்ன டவுட்டாக இருக்குன்னா, நீ பிஆரை வச்சு ஓட்டு போடுற, கதற, எல்லாமே பண்ணுற, மக்கள் ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சைடு குமுறாங்க. நிறைய பேர் ட்விட்டர்லேருந்து ஃபேன் பேஜ் போடு, நீ என்ன வேணா பண்ணுங்கடா, பிரச்சனையே இல்லை.
எத்தனை வாரம் வந்து சௌந்தர்யா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கியிருக்கு. வீட்டுக்குள்ள அந்த டாஸ்க், எந்த டாஸ்க்கை வந்து இந்த மேடம் வந்து கிழிச்சு வந்து கொடி நாட்டிட்டாங்க. எந்த டாஸ்கையும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டாஸ்க்கு சொல்லுங்க, நான் கூட தெரிஞ்சுக்கிறேன், நான் கூட மறந்து கூட போயிருக்கலாம், நீங்கள் கூட சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். எந்த டாஸ்க்கை வந்து சூப்பராக அது பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எந்த டாஸ்கில் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸ் வாங்குச்சு அப்படின்னு சொல்லுங்க. எந்த கேப்டன்சியில் அது விளையாண்டுருக்குன்னு சொல்லுங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு நீங்கள் வந்து சொம்பு தூக்கிக்கிட்டு வேலையை பார்க்குறீங்க அப்படின்னா, ஓட் போடுறீங்க அப்படின்னா, நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை மக்களே. நல்ல பிளேயருக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிவ்யூவர்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் முத்துக்குமரன் தப்பு பண்ணாரா, கண்டிப்பாக நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து முத்துக்குமரன் இந்த இடத்துல தப்பு பண்ணது தவறு தான். ஆனால் அதில் வந்து ஒருதலை பட்சமாக காட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு இவங்க வந்து ஃபேவரட்டிசம் பண்ணாங்க. அப்போல்லாம் வந்து பல டைம் நடந்திருக்கு, ஃபேவரட்டிசம் பண்ணுவாங்க. ஒரு ஆறு பேர் சேர்ந்துக்கிட்டு ஒருத்தனை வந்து புஷ் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து நிறைய வேலைகளை பார்ப்பாங்க. இன்னைக்கு கூட நீங்கள் பாருங்க, பெஸ்ட் பர்ஃபார்மர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ளூடிங் முத்துக்குமரனை கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து யார் இவனுங்களோட ஆளுங்களுக்கெல்லாம் பெஸ்ட்டுன்னு சொல்றாங்க. இங்கிட்ட அப்படியே பார்த்தீங்கன்னா அன்சிதா, ஜெஃப்ரி இவனுங்கெல்லாம் வந்து யாருக்கு நல்ல ஆளுன்னு சொல்லிட்டு இவனுங்களை விதத்தை சொல்றானுங்க. அவன் அவன் அவனுங்க ஆளுகள் வந்து ரெண்டு டீமா இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கானுங்க. உங்களுக்கு பார்க்கும்போது பச்சையாவே தெரியுது. அப்படி இருக்கும்போது இது இன்னைக்கு மட்டும் கிடையாது, டெய்லியுமே தான் இது நடந்துகிட்டு இருக்கு. டாஸ்காக இருந்தாலே இந்த எழுபத்தைந்து நாட்களும் நடந்துகிட்டே இருக்கு. கடைசியில முத்துக்குமரன்ட்டு வரும்போது மட்டும் எப்படி நீங்க அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. அது ஒரு தலை ஒரு தலை பட்சமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து பெஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவங்க பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் வந்து கோல் மால்னு சொல்லிட்டு விளையாடுறாங்க. அதில் வந்து ஜெஃப்ரியை ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வெளியில போயிடுறாரு. அதன் பிறகு வந்து முத்துக்குமரனும் பவித்ரா விளையாடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வேணுக்குனே தான் விட்டு கொடுத்தாரு, அது உண்மைதான். அந்த இடத்துல மஞ்சரி தான் பார்த்தீங்கன்னா போட்டு உடச்சு ஏன்டா நீ இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சியை கிழிச்சு விட்டாங்க. என்னை பொறுத்தளவு மஞ்சரி உள்ள இருக்கிற வரைக்கும் முத்துக்கு வேட்டு தான் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா முத்து பண்ற தவறுகள் எல்லாத்தையும் வந்து முத்து ஃபேன்ஸ் வந்து அட்ரஸ் தெரிய மாட்டேங்குது. முத்து பண்ற தவறுகள் எல்லாத்தையும் வந்து அங்கங்கே போட்டு உடச்சு உடச்சு நீ இப்படிதான் இப்படிதான் ஏன்டா அப்படி பண்ற ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு சொல்லி சொல்லி முத்து தேவையில்லாம மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாத்தீங்கன்னா இவங்க தப்பை மட்டும் சொல்றாரு. ஆனா வந்து மஞ்சரிக்கு வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் சரியை மட்டும் தான் சொல்றாரு, அது பண்ற தவறுகளை எதையுமே சொல்ல மாட்டேங்கிறார். அதனால மஞ்சரி இருக்கிற வரைக்கும் முத்துக்குமரனுக்கு டேஞ்சர் அப்படிங்கறத முத்துக்குமரன் ஃபேன்ஸுக்கு நான் சொல்ல விரும்புறேன் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்துட்றாரு. இவங்க வீட்டுல இருக்க எல்லாரும் கெஞ்சி கூத்தாடுறாங்க, அழுகுறானுங்க. பாஸ் வா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எத்தனை சாரி கேட்டாரு பேன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் கதர்னார். அப்படி இருந்துமே வந்து பிக் பாஸ் வந்து கரையவே இல்லை. நான் எடுத்த முடிவு தான் நாமினேஷன். எனக்கு அந்த ஒரு இடம் மட்டும் டவுட்டாக இருந்துச்சு, நான் நாமினேஷன் அடுத்த வாரம் ரயானோட கேன்சல் பண்ணுறாரா இல்லாட்டி ரயானோட முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நம்மளுக்கு சரியாக தெரியலை அப்படின்னு தான் சொன்னோம். என்னை பொறுத்தவரைக்கும் அதுவும் கேன்சல் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு நாளைக்கு அந்த டாஸ்க் வந்து மீண்டும் நடைபெற்றதாகவும் முத்து மீண்டும் கேப்டன் ஆயிட்டாரு அப்படின்ற ஒரு நியூஸ்மே நம்மளுக்கு கிடைச்சிருந்துச்சு. அது எந்த அளவு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. திரும்பி வந்து டிஃபென்சிவ் மோடு விளாண்டு நல்லா விளையாண்டாருன்னா பரவாயில்ல.
ஏன்னா இவ்வளவு நாள் கடினப்பட்டு பதிமூணாவது வாரத்தில் போயிட்டு நீ ஒருத்தருக்கு விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னா அவர் சொல்கிற மாதிரி கதவை திறந்து விட்டு வெளியில் போக வேண்டியதான் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் வந்து கெஞ்சி கூத்தாடிட்டு இருந்தாங்க. முத்து வந்து ஓரமாக உட்காந்து அழுதுகிட்டு இருந்தார். அருண் வந்து தேத்துனார் பாரு, தலைவையா மனுஷையா, இவ்வளவு அவன் மேல வன்மம் இருந்தாலும் கடைசியில வந்து நீ வந்து பாராட்டின பத்தியா முத்து, எதை பத்தி யோசிக்காத யுபிக்குன்னு சொல்லிட்டு அங்கதாயா நீ ஜெயிச்சிட்ட, அந்த அந்த மனசுதான் சார் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இவர் கேப்டன் நாளைக்கு ஆவறாரா, நாமினேஷன் ஃப்ரீ கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம ஓரமா வச்சிருவோம். விஜய் சேதுபதிக்கு என்னடா கண்டென்ட் அப்படின்னு கேட்டா, செவ்வாய்க்கிழமையிலேருந்து புதன்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வரைக்கும் இந்த டாஸ்க் வந்து அக்ரெசிவாக போச்சு. ஒருத்தன் கை உடஞ்சிருக்கு, அதுக்கு ரெட் கார்டா, அது ஒரு மேட்ரு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விளையாட்டில் வந்து அன்சிதா பண்ண அழுகுனி ஆட்டமாக இருக்கட்டும், வார்த்தையை விட்டதாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் முத்து வந்து நான் வாங்கிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சில் வந்து அம்பை வாங்கிட்டு முன்னாடி தம்பி இப்படி நின்றுக்கிட்டு இருக்காரு. ஒன்றுமே பண்ண முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஃபுல்லாக இப்படி திரும்பிடும். தலையை வந்தோடனே அதை கேட்கறதெல்லாம் விட்டுட்டு நூறு நாள் வேலையை விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் அப்படியே அழிச்சிட்டு முத்துக்குமரன் எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போந்துருவாப்புல. சும்மாவே வந்து ஆமாம் சார் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு ஓடும். நாளைக்கு தலைவன் வந்து எதெல்லாம் அட்ரஸ் பண்ண போறான்னு தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு ரெட் கார்டு இருக்கா, கை உடைஞ்சதுக்கு என்ன ஒரு இது, அது மட்டும் இல்லாமல் எவ் யார் யார் வந்து எவ்வளோ வந்து கேம் விளாண்டாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே அவங்க பார்த்துருப்பாங்க. டைரக்ஷன் டீமும் வந்து பிக் பிக் பாஸ் டீமும் எல்லாமே சேர்ந்து விஜய் சேதுக்கு சொல்லிடுவாங்க, இவங்கெல்லாம் இவ்வளோ அலுமினி ஆட்டம் ஆடினாங்க, வார்த்தையை விட்டுவாங்க, எல்லாமே பார்த்துருப்பாரு. யார் யாரை என்னென்ன கேட்க போறாரு அப்படின்னு. இந்த நாமினேஷன் ஃப்ரீ வந்து மங்கள மங்களுக்கு ஏன் இப்போ கொடுக்கல, எதுக்கு அங்கே ஸ்ட்ராட்டஜி போட்டிங்க அப்படின்னு இருக்கட்டும், ரெண்டு ரெண்டு டீமாக சேர்ந்து எதுக்கு இது பண்ணீங்க, அந்த முயல் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து அன்சிதா கோவப்பட்டதாக இருக்கட்டும், ப்ரொவோக் பண்ணதாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் கை உடஞ்சதுலேருந்து நிறைய இருக்குது. இந்த வாரம் கேட்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்புறமேட்டு கேப்டன்சி பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு தலை பட்சமாக அன்சிதாக்காக அன்ஷூ நடந்துக்கிட்டதாக இருந்துட்டும், இங்கிட்ட வந்து ஜாக்லின் நடந்துக்கிட்ட விதமாக இருக்கும். இதெல்லாம் கேட்பாரா, நாளைக்கு என்னென்ன கேட்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த அளவுக்கு நாளைக்கு என்ன கேட்டால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.